Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்திருக்க இந்த நிலையில் இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் எப்படி அவங்களுடைய விதி விளையாடி இருக்கு, என்ன மாதிரி பலன் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஜனவரி 31க்குள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி 31க்குள் வரைக்கும் கும்ப ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2025 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 14/1/2024 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து சூரியன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 18/1/2025 அன்று ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று உங்களுடைய ராசியில் இருந்து சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கும்பராசி நேயர்கள் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த ஜனவரி 31க்குள் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க.
அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நல்ல முடிவுக்கு வரலாங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த நேரத்தில் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். குறையாக நின்ற பணிகள் இனி சிக்கலின்றி நடைபெறும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வேலையில் நீங்க ஏதாவது ஒரு குறைய இதுவரை பார்த்திருக்கலாம். அந்த மாதிரி பணிகள் நிறைவாக முடியாமல் இருந்திருக்க சூழல் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு மாறி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில எந்தவித சிக்கலின்றி நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறலாம். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்கலாம். செலவுக்கேற்ற வரவுகள் வந்து சேரலாம். கைவிட்டு போன பொருட்கள் உங்களிடம் திரும்ப வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கும்ப ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. தந்தை வழி மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் காத்திருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கும்ப ராசி நேயர்களுக்கு அருளாளர்களின் ஆசீர்வாதங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபாடு உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் அதிகரிக்கும். அதே போல கும்ப ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்க்கும் பொழுது விரும்பிய பணி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மறைவதற்கு ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கும்பராசி நேயர்கள் இந்த ஜனவரி மாதம் எந்தவித குழப்பமின்றி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நேரமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில சேமிப்புகள் இந்த நேரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை இந்த நேரத்தில் நீங்க பெறுவீர்கள். எதிரிகளின் ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழ் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். கும்பராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 31 வரையும் பார்க்கும் பொழுது அனைத்து வேலைகளும் உங்களுக்கு சுமூகமாக முடியலாம். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கலைத்துறையில இருக்கக்கூடிய நேர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வாய்ப்புகள் தேடி வந்தா கண்டிப்பா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. சிறு வாய்ப்பாய் இருந்தாலும் நீங்க பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொள்றதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில செல்லலாம். அதே போல கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஜனவரி மாதம் முழுவதும் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா அமையலாம். நீங்க எதிர்பார்த்த வெற்றி, நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசியில அவிட்டம் மற்றும் சதயம் புரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான சிறு தொந்தரவுகள் வந்து ஏற்பட்டு நீங்களாம். மிகவும் வேண்டியவரை பிரிய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதே போல மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால் வீண் விரோதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமுடன் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க செல்றதுனால கண்டிப்பா தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடியலாம். அதே போல நீங்க எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பணம் கண்டிப்பா உங்க கைக்கு வரலாங்க. இந்த மாதிரி பணம் என்னதான் உங்க கைக்கு வந்தாலும் செலவுகள் அதற்கு அதிகமா ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க செலவு செய்யும்போது கொஞ்சம் நிதானமா யோசித்து செய்யலாம். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டம் சதயம் நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு கொஞ்சம் சாதகமான நேரமா கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரி கூறுவது படி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தரலாம். நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நீங்க இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்தியே ஆகணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரியில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று மனதார வழிபட்டு வரலாங்க.
இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தொல்லைகள், தொந்தரவுகள் அனைத்துமே நீங்களாம். கும்பராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 19, 20 மற்றும் 21. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 29, 30, 2 மற்றும் 3. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.